ஜானு கிட்ட நம்ம நிறைய ஆக்வர்டான கொஷின்ஸ்லாம் கேட்க போகிறோம். அந்த கமெண்ட்டுக்கெலாம் நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
திட்டுனா திருப்பி நம்மளும் திட்டி விட்டுற வேண்டியதுதான்.
ஸோ டாக்டர் ஆகணும்னா என்ன படிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா?
டாக்டருக்கு தான் படிக்கணும். ம்
நிறைய பேர் இந்த பொண்ணுங்களை வந்து கிட்னாப் பண்ணுறாங்க, கடத்திட்டு போயிடுறாங்க, செயினா இருக்க சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
பொதுவாகவே இந்த பொண்ணுங்களும் பையனும் லவ் பண்ணிட்டுனா பிரிவாங்க. அதில் நான் கல்யாணமே வேணான்னு விட்டுடணும்.
ஓகே, அப்போ கல்யாணம் முக்கியம் இல்லை.
ம்
ஹலோ மக்களே, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கூட ஒரு விஐபி இருக்காங்க. ஸோ அவங்கள தான் நம்ம வந்து இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஸோ ஜானு கிட்ட நம்ம நிறைய ஆக்வர்டான கொஷின்ஸ்லாம் கேட்க போகிறோம். ஸோ அவளோட வயசுக்கு அந்த கொஷின்ஸுக்கெலாம் அவள் என்ன மாதிரி ஆன்சர் பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின், உங்களை பற்றி சொல்லுங்கள் மேம். உங்களை இன்ட்ரோ கொடுங்க.
நீங்க கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன்.
அதான் கேட்குறேன், சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க. உங்கள் நேம் என்ன, என்ன கிளாஸ் படிக்கிறீங்கிறத இன்ட்ரோ கொடுங்க.
நீ நேம் நீங்க வந்து நேம் என்னன்னு கேளுங்க, நான் அப்படி எப்படி சொல்.
ஓகே, ஆ நேம் என்ன, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க, என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க, அதெல்லாம் ஒரு இன்ட்ரோவாக கொடுங்க ஃபர்ஸ்ட்டு.
நான் என்னோட நேம் என்னன்னா சாயாலினி.
ஓகே
வேற நேம் என்னன்னா ஜானு.
ஓகே, அங்கே கேமரா பார்த்து பதில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு நல்லாயிருக்கும்.
வேற நேம் பார்த்தீங்கன்னா ஜானு.
ஓகே
நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன கிளாஸ் படிக்கிறேன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஓகே
என்ன school? Royal school.
okay okay ma'am, இப்போது உங்கள் ஸ்கூலுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுலேருந்தே நம்ம வந்து கொஷினை ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இப்போ வந்து உங்களோட ட்ரீம் என்ன, உங்களோட அச்சீவ்மெண்ட் என்ன, நீங்கள் வந்து என்னவா ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க?
நான் வந்து என்ன வாங்கணும்னா டாக்டர் தான்.
டாக்டர். ஸோ டாக்டர் ஆகணும்னா என்ன படிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா?
டாக்டருக்கு தான் படிக்கணும்.
டாக்டருக்கு தான் படிக்கணும். அந்த டாக்டருக்கு என்ன படிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா?
No.
No idea.
ம்
சரி, ஓகே. வேற ஏதாவது உங்களுக்கு ட்ரீம் இருக்கா? லைஃப்ல நான் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ட்ரீம் இருக்கா? உங்களோட ட்ரீம் என்ன, நீங்க என்னென்னலாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க டாக்டரை தாண்டி?
டாக்டர் தாண்டி போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அப்ப டாக்டர் ஆக போறீங்களா, போலீஸ் ஆக போறீங்களா?
ஃபஸ்ட்டு டாக்டர் ஆகிட்டு
கொஞ்சம் சத்தமா பேசுங்க, அப்பதான் எல்லாரும் கேட்கும்.
ஃபஸ்ட்டு டாக்டர் ஆகிட்டு அடுத்தது போலீஸ் ஆகணும்.
அடுத்தது போலீஸ். அப்ப என்ன வேலை தான் நீங்க செய்வீங்க? டாக்டர் வேலை செய்வீங்களா, இல்ல போலீஸ் ஆகி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா, இல்ல டாக்டர் ஆகி ஆப்ரேஷன் சர்ஜரி எல்லாம் பண்ணுவீங்களா, என்னதான் பண்ணுவீங்க?
நான் ரெண்டு வேலையுமே பண்ணப்பா. எனக்கு ரெண்டு வேலையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு வேலையுமே. ஓகே, பகல்ல போலீஸா இருந்துட்டு நைட்ல டாக்டர்.
ஆ
ஓகே, அப்படி வச்சுக்கலாம். உம் வேற என்ன கொஷின்ஸ் இருக்குன்னா, இந்த சோஷியல் மீடியாலாம் இருக்குல்ல, யூடியூபு, இன்ஸ்டாகிராமு அதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் யூஸ் பண்றது வந்து நீங்க நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஆ
நல்லது. ஸோ எதனால நல்லது அப்படின்னு ரீசன் சொல்லுங்க.
நான் யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும் ஒரு கொஷின் சொல்கிறேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க.
ஆ.
நான் இன்ஸ்டாவில் வந்து நிறைய போ போஸ்ட்ரு போட்டு பாட்டு போடுவேன்.
ஓகே.
யூடியூப்பில் இந்த வந்து வீடியோலாம் வரும்ல, அதில் வந்து கீழே ஒரு லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்களே, அதை டச் பண்ணி நான் டான்ஸ் ஆடி அப்லோட் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ஆமா. ஆமா. அப்லோட் பண்ணுவீங்க. ஸோ அப்பெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்றது நல்லதுன்னு சொல்றீங்களா நீங்க?
ம் எஸ்
அதெல்லாம் யூஸ் பண்ணி நிறைய பிள்ளைங்க ஃபோன்லாம் பார்த்துக்கிட்டே அந்த ஃபோனுக்கே அடிமையாகி அவங்க கண்ணில் பிரச்சனை வரலாம், அந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல. சாப்பிடும் போதும் கூட செல்லெல்லாம் பார்த்துக்கிட்டே தானே சாப்பிட்றாங்க. ஸோ அப்புறம் எப்படி நீங்கள் அதெல்லாம் நல்லதுன்னு?
எஸ், நான் கூட இப்படி தான் பண்ணுறேன்.
ஆ, நீங்களே அப்படிதான் இருக்கீங்க. ஸோ அப்புறம் எப்படி நீங்கள் அதை வந்து நல்லதுன்னு சொல்றீங்க?
ஒரு டென் மினிட்ஸ் பார்த்துட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
டென் மினிட்ஸ் பார்த்தா நல்லது, அதுக்கு மேலே பார்த்தா
ம் கண்ணுக்கே ஆபத்து வந்துடும்.
கண்ணுக்கு ஆபத்து. ஓகே. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன், அது உங்களுக்கே தெரியும். ஸோ அதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வரும், நம்மளை திட்டுறது அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வரும்.
ஆ ம்
ஸோ அந்த கமெண்ட்டுக்கெலாம் நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
திட்டுனா திருப்பி நம்மளும் திட்டி விட்டுற வேண்டியதுதான்.
அப்படி சொல்றீங்களா? நிறைய பேர் என்னோட வீடியோலே வந்து கமெண்ட் போடுறாங்க, நெகட்டிவா பேசுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அப்படிதான் நம்ம பதில் சொல்லணும்னு நீங்க சொல்றீங்களா?
Yes.
Ah ஆ வேற எப்படி அவங்கெல்லாம் நம்ம எப்படி டீல் பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
No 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 no, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க, சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
எரும மாடு.
எரும மாடு, ஓகே.
ம் அவ்வளோதான்.
அந்த மாதிரி நம்ம அவங்கள திருப்பி திட்டணும்னு சொல்றீங்க.
ம்
ஃபர்ஸ்ட் எதுக்காக அவங்கெல்லாம் நம்ம வீடியோல வந்து நெகட்டிவா கமெண்ட் போடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ
ஏன்னா அவங்கெல்லாம் நமக்கு வந்து யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க தான்.
ஆமாம்.
ஆனா நம்ம வீடியோல வந்து இந்த மாதிரி நல்லா இல்ல, அந்த மாதிரி நெகட்டிவாலாம் பேசுறாங்க.
ம்
ஸோ எதுக்காக அவங்க அப்படி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து நான்சனாக ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களா, அதனால தான் அப்போ இப்படி கமெண்ட் போடுறாங்க.
ஆ ஆனா நான்சென்ஸா நம்ம ட்ரெஸ் பண்றது இல்லையே, நம்ம வந்து டீசெண்டா தானே நம்ம வீடியோஸ்ல எல்லாம் ட்ரெஸ் பண்றோம்.
டி டீசெண்டாக பண்ணால் கூட போடுவாங்க தான்.
ஆ, ஏன் அப்படி போடுறாங்க? அப்படி உள்ளவங்களுக்குலாம் என்னதான் பிரச்சனைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உங்களுக்கு சரியா உடம்பு சரியாம பிரச்சனைலாம் வந்திருக்கும், அதனால தான் இப்போ இப்படி போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே, அவங்களுக்குலாம் நீங்க வந்து இந்த கேமரா பார்த்து ஏதாவது சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அந்த மாதிரி நெகட்டிவா கமெண்ட் போடுறவங்களுக்குலாம்
வச்சு ஒரு திட்டி விட்டுற வேண்டியதான்.
திட்டி தான் விடணும்னு நினைக்கிறீங்க.
ம்
சரி, ஓகே. ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து ஃப்ரீடம் பத்தி பேசலாம், ஓகேவா? ஃப்ரீடம் பத்தி உங்களுக்கு எந்த அளவு நாலேஜ் இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஆ
நார்மலா ஃப்ரீடம்னா இப்ப நடராத்திரியில ஒரு பொண்ணு வந்து நைட்ல வந்து ரோட்ல வந்து தனியா நடந்து போக முடியுமா நம்ம ஊர்ல?
நோ.
போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து ஃப்ரீடம் இல்லை. அது ஏன் இல்லை?
இது இது இரு இருங்க.
ஆ ஆ
ஒன்று நடந்து போனோம்னா கோஸ்ட் இருக்கும். கோஸ்ட் வந்து பிடிச்சி பிடிச்சிடும்.
கோஸ்ட் இருக்கும். ஓகே, சரி, நான் கோஸ்ட்டை பத்தி கேட்கல மேம். நிறைய பேர் இந்த பொண்ணுங்களை வந்து கிட்னாப் பண்றாங்க, கடத்திட்டு போயிடுறாங்க, செயின் அறுக்க வராங்க, நகை திருட வராங்க.
ம் ஆ ஆ ம்
ஸோ அந்த மாதிரி வந்து லேடிஸ்க்கு வந்து சுதந்திரமே இல்லாம இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் நீங்க அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணால் முடிஞ்சு போச்சு.
ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணணும். ஹண்ட்ரடுக்கு கால் பண்றதுக்குள்ள அவங்க நம்மள ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா?
பண்ணிட்டாங்கன்னா கால் பண்ணி வச்சிருக்கணும்.
ம்
அவங்கள பயமுறுத்துறதுக்கு நைன் ஒன் ஒன் கால் பண்ணி வச்சிருக்கணும்.
ஓகே
வச்சுட்டு இப்படி அவங்க இடத்துக்கு கூட்டிட்டு போனோடனே உங்க மொபைலை காட்டின், அவ்வளோதான்.
ஓகே. அவங்க நம்மள வந்து தாக்க வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அடிக்க வராங்க, கழுத்தை நெரிக்க வராங்க, இல்ல நம்மள வந்து பேட் டச் பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்?
பின்னாடி செல்லுல நைட்டு நடந்து போகும்போது நைன் ஒனுக்கு கால் பண்ணி வச்சிருக்கணும்.
ஓகே
வந்தோடனே இப்போ இப்படி காட்டிட்டோன்னா அவங்க பொசுங்கி போயிடுவாங்க.
ஓகே. நம்ம கிட்ட அந்த நேரத்துல செல்லு இல்ல, மொபைல் போனை எடுத்துட்டு போல நீங்க.
ஆ ஆ
அந்த நேரத்துல ஒரு கிட்னாப்பர்ஸ் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா நீங்க எப்படி அவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திப்பீங்க?
ஒரு பேப்பரில் நைன் ஒன் ஒன் எழுதி பாக்கெட்டில் வச்சுட்டு காட்டிடலாம்.
நைன் ஒன் ஒன்னு காட்டினா எப்படி மேம் கிட்னாப்பர்ஸ் எல்லாம் போவாங்க? அது வந்து அமெரிக்கால உள்ள ஹெல்ப்லைன் நம்பர். அது நம்ம ஊர்ல அந்த நம்பர் வேலை செய்யாது. போலீஸ் வரவே இல்லை, உங்களை காப்பாத்த யாருமே வரல அப்படின்னா நீங்க எப்படி உங்களை காப்பாத்திப்பீங்க அந்த இடத்துல?
ஹண்ட்ரட் ஜி ஜீரோ ஜீரோக்கு கால் பண்ணிக்கலாம்.
போலீஸ் எடுக்கல, போனை எடுக்கல, அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
ஆ ஃபோன் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவேன்னா,
ம் ம் எப்படி நீங்க உங்களை காப்பாத்திப்பீங்க? அந்த உங்களை கடத்த வந்தவங்கள்ட்ட இருந்து நீங்க என்ன பண்ணி உங்களை காப்பாத்திப்பீங்க?
என்னன்னா
ம்
உங்களுக்கு சரி நான் சொல்கிறத சிரிக்காம கேட்கணும்.
சரி, சிரிக்கல, சொல்லு. ம்
உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி
ஸ்டேட்டஸா?
ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி பின்ன பின்னாடி ஒரு கோடாரியை எடுத்துட்டு
ஆ ஆ
நைஸாக நான் பின்னாடி வந்து உங்க ஸ்டேட்டஸ் காட்டுறேன்னு சொல்லி ஒரே போடு போட்டணும், அவ்வளோதான்.
அது ஏன் ஸ்டேட்டஸ் காட்டுறேன்னு சொல்லி தான் அடிப்பீங்களா?
எஸ்.
என்ன ஸ்டேட்டஸ்?
ஏதாச்சும் லவ் யூன்னு போட்டு அது கொடுத்துட்டு.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா?
ஆ
ஓகே ஓகே, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் காட்டுறேன் இங்க பாருங்கன்னு சொல்லி அவங்க அதை பார்க்கும்போது டக்குன்னு கோடால எடுத்து நீங்க அடிச்சிருவீங்க.
ஆஹா, பின்னாடி போய் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடிச்சிடுவோம்.
சர்ப்ரைஸ். ஓ, உங்களை கடத்த வந்தவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லுவீங்க.
ஆ சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு போட்டுருவேன்.
ஓ, மண்டையில கோடால எடுத்து அடிச்சு நீங்க உங்களை காப்பாத்திப்பீங்க.
ஆ இதான் சான்ஸ்.
ஓகே ஓகே. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப்ல வந்து மேரேஜ், அதை பத்தி நம்ம பேசலாம். ஓகேவா?
சிரிப்பு வருதா? It's Okay.
S.
Marriage பத்தி பேசலாம் நம்ம.
ஆ ஓகே.
ஒரு பொண்ணுக்கும் சரி ஒரு பையனுக்கும் சரி கல்யாணம் முக்கியம்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ம் இல்லை, பொதுவாகவே இந்த பொண்ணுங்களும் பையனும் லவ் பண்ணிட்டுனா திரிவாங்க.
இல்ல.
அதில் நம்ம கல்யாணமே வேணான்னு விட்டுடணும்.
ஓகே, அப்ப கல்யாணம் முக்கியம் இல்ல.
ம்
ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் முக்கியம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க.
முக்கியம் இல்லை.
கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் தனியாவே இருக்கலாமா?
இல்லை, ஒரு நல்ல பையனா பார்த்து விட்டுடலாம்.
ம் ம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இந்த அழகான பையனா லவ் பண்ணிட்டு தான் திரிவாங்க.
ஓகே
இந்த கருப்பான பையன் தான் லவ்வே பண்ணவே மாட்டாங்க.
ஓகே.
அதனால கருப்பான பையனை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
வாவ், சூப்பரான கருத்து சொல்லிருக்கீங்க. அப்ப வெள்ளையா இருக்கவங்க மட்டும் தான் லவ் பண்ணிட்டு திரிவாங்க, கருப்பா இருக்கிற பையன்லாம் லவ் பண்ண மாட்டாங்க. அதானே உங்களோட கருத்து?
எஸ்
அப்ப கல்யாணம் வந்து முக்கியம் தான் சொல்றீங்களா?
எஸ்.
கண்டிப்பா கல்யாணம் முக்கியம். எதுக்காக கல்யாணம் பண்ணணும் அதை சொல்லுங்க.
புருஷன் வந்து வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும்.
ஓகே
பொண்டாட்டி வந்து ஜாமான்லாம் வீட்டில் கழுவி வச்சிட்டு அவங்க அவங்களும் வேலைக்கு போகலாம், அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளவுதான்.
ம்
ஏன் பொண்டாட்டி மட்டும்தான் ஜாமான் விளக்கணுமா? புருஷன்லாம் அந்த ஜாமான்லாம் விளக்க கூடாதா?
நோ, அவங்க புருஷனுக்கு நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ
புருஷனுக்கு வேலைங்களுக்கு டைம் ஆகிடும்.
ஓகே
ம் பத்து நிமிஷம் நிமிஷம்னு வச்சு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ம் புருஷனுங்கன்னு வேலைங்களும் டைம் ஆகிடும்.
ஓகே
அதனால அவங்க போயிடுவாங்க.
ஓகே.
பொண்டாட்டிக்கு வேலைக்கெல்லாம் டைம் ஆகாது.
ம்
அதனால அவங்க ஜாமான கழுவி வச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
அதுவே புருஷன் வேலைக்கு போகாம வீட்டிலே இருந்துக்கிட்டு பொண்டாட்டி வேலைக்கு போய் சம்பாதிக்கட்டுமே, அதுல என்ன தப்பு இருக்கு?
புருஷன் நம்மளாம் பார்த்துக்கிறாங்க. அதனால புருஷனா வேலைக்கு போகணும், அவ்வளோதான்.
ஏன் புருஷன் வீட்டுல இருக்க கூடாதா? பொண்டாட்டி பதிலுக்கு வேலைக்கு போய் புருஷனை பாத்துக்க கூடாதா?
நோ நோ, தப்பு.
நோவா? அது தப்பா? ஏன் தப்புன்னு நீங்க சொல்றீங்க?
நீ வேற கொஸ்டின்
வேற கொஸ்டினா நீங்க சொல்லுங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அண்ணி.
ஏன் பொண்ணு வந்து வேலைக்கு போக கூடாதா?
ஆ
அப்படித்தானே நீங்க சொல்றீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒன்று வந்து நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
பையன் தான் சாப்பிடுவேன்.
ஓகே,
பையன் வந்து நான் வந்து பையன் வந்து வேலை பையன் வந்து வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க.
கேமரா பார்த்து பேசுங்க. ஆ ஓகே
அதனால வந்து ம், அவங்க வந்து தான் வேலைக்கு போகணும்.
ஓகே.
வேற யாருமே வேலைக்கு போகக்கூடாது. பொண்டாட்டி கூட சரி, அவங்களும் வேலைக்கு ஜாமான் கழுவி வச்சுட்டு போகலாம்.
ஓகே.
அதெல்லாம் ஒரு
ஜாமான்லாம் கறி, ஆனா வீட்டு வேலையை வந்து பொண்ணு தான் பார்க்கணும்னு நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
எஸ்.
வேலைக்கு போகலாம், ஆனா வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு போகணும்.
இப்போ வந்து பொதுவாகவே புருஷனுக்கெல்லாம் லேப்டாப் கொடுத்துருவாங்க. லேப்டாப்பு லேப்டாப்பில் ஒர்க் பண்ணும்ல, லேப்டாப்லேருந்து வெளில போயிட்டா உங்களோட மேம் திட்டுவாங்க கன்ஃபார்மாக.
ஓகே. ஆமா.
அதனால தான் சொல்கிறேன்.
ஸோ அதனால வந்து ஒய்ஃப் தான். ஸோ ஃபைனலாக ஒரு கொஷின் கேட்கலாம், ஓகேவா?
க
ஸோ நம்ம வீடியோவை இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கெல்லாம் ஒரு லைஃப் அட்வைஸ், அதாவது வந்து எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு சோகம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் மறந்து அவங்க மோட்டிவேட் ஆகுற மாதிரி ஒரு லைஃப் அட்வைஸ் அவங்களுக்கு கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
கஷ்டத்தை வந்து கஷ்டம் வந்து கொஞ்ச நாளைக்கெல்லாம் இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறமா தானாக காக்கா மாதிரி பறந்து போயிடும்.
ஓகே.
அதனால இந்த கஷ்டத்தை தான் நம்ம விட்டு தள்ளிடணும். அவ்வளோதான் என்னோட கொஸ்டின்.
வா, சூப்பரான அட்வைஸா இருக்கு. கடைசியில ஒரு சொல் தான் நீங்க வந்து உருப்படியா பேசிருக்கீங்க இந்த இன்டர்வியூல. ஓகே, இதோட வந்து நம்ம இன்டர்வியூவை முடிச்சுக்கலாம். வேற ஏதாவது கொஷின்ஸ் வந்து ஜானு கிட்ட கேட்கணும், ஜானு வாயிலேருந்து என்ன பதில் வருது நீங்க ஆசைப்படணும்னு நினைச்சீங்கன்னா,
Next video, next part two video நம்ம போடுவோம்.
ஆமா, நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம என்ன மாதிரி கொஷின்லாம் ஜானு கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பாய்.
ஸோ அந்த கொஷின்லாம் நான் வந்து அடுத்த பார்ட்ல கேட்டுட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். ஐயோ, tata, bye, love you.
Love you soon.